யாருக்கிட்டாலும் தெரியும். இப்போ தமிழ்நாடுல ஒரு நல்ல சேனல்னா அது கனிஷ் சார் கனிஷ் சார் தான். டிஏ வந்து ஒரு நல்ல அட்வான்ஸான டிஏ இருக்கு. அது அது டிஃப்ரெண்ட் டைப்பாக சால்வ் பண்ணுவார். அவர் சால்வ் பண்ணுற டெக்னிக் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுதான் எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு இந்த மெயின்ஸ் கிராக் பண்ணுறது. இங்கிலீஷ் வந்து கண்டிப்பாக ரீனா மேம் கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். ஏன்னா அவங்க மோட்டிவேட் பண்ணி
அப்படி ஒர்க் போயிட்டு நீங்க படிக்கிறப்ப எப்படி அந்த டைம் ஹேண்டில் பண்ணீங்க? Welcome sir. I B P S P O Bank of India clear பண்ணிருக்காங்க. சோ எவ்வளவு இயர்ஸ் ப்ரிப்பேர் பண்றீங்க?
த்ரீ இயர்ஸ்
த்ரீ இயர்ஸ்ல எந்த சப்ஜெக்ட் வந்து உங்களுக்கு டிஃபிகல்ட்டா இருந்துச்சு, அதை எப்படி ஓவர் கம் பண்ணி படிச்சீங்க?
டிஃபிகல்ட்டின்னு சொல்ல போனால் மெயின்ஸில் தான் போகும். ஆப்டி தான் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். ஏன்னா அதில் ஸ்கோர் வராது. அது மட்டும் தான் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். அதுக்கு மெயினாக யூஸ் ஆனது டிஏல தான். ஏன்னா மெயின்ஸ் வந்து டிஏ மேஜர் ரோல் ப்ளே பண்ணும்.
ஆமா ஆமா கண்டிப்பா.
ஸோ அது வந்து சார் கனிஷாரோட அந்த கே ஒரு சீரீஸ் போட்டிருந்தாங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஏன்னா அது டிஏ வந்து ஒரு நல்ல அட்வான்ஸான டிஏ இருந்துச்சு. அது அது டிஃப்ரெண்ட் டைப்பாக சால்வ் பண்ணுவார். அவர் சால்வ் பண்ணுற டெக்னிக் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுதான் எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு இந்த மெயின்ஸ் கிராக் பண்ணுறது.
வெறும் கோச்சிங் இன்ஸ்டிடியூட் ஏதாவது ஜாயின் பண்ணி படிச்சீங்களா, இல்ல வீட்லயே செல்ஃப் ஸ்டடி பண்ணீங்களா?
ஆமாம், அது ஃபர்ஸ்ட்டு போனது ரொம்ப ரொம்ப நாள் ஆச்சு. அது நடுவில் கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ்னால நான் இது பண்ணிட்டேன், வீட்டிலேருந்தே படித்தேன். அப்போ எனக்கு ஆன்லைன் கிளாஸ் தான்
ஓ சரி சரி. நம்மளோட சேனல் எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருந்துச்சு?
மேம். இப்போ யாருக்கிட்டாலும் தெரியும். இப்போ தமிழ்நாடுல ஒரு நல்ல சேனல்னா அது கனிஷ் சார் கனிஷ் சார் தான். ரொம்ப ரீச் ஆனது எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா ஒரு இப்போ புதுசாக பிகினர்ஸ் போனாங்களே எல்லாரும் யார் எல்லாரும் சஜஸ்ட் பண்ணுறது கனிஷா கனிஷா வீடியோப்பா இல்லை பேசிக்ஸ் அவர் நல்லா சொல்லி தருவார், புரியுற மாதிரி இருக்கும். அவர் நம்ம நல்லா அவர் பேசுறது பேசுறது நல்லா இருக்கும்.
ஒரு friendly-ஆ.
ஸோ அது அதனால நான் கனிஷ் சார்.
இங்கிலீஷ் அண்ட் ரீசனிங்க்கு எந்த மாதிரி ப்ரிப்பரேஷன் பண்ணீங்க?
மேம் இங்கிலீஷ் வந்து கண்டிப்பாக அப்படின்னா மேம் கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். ஏன்னா அவங்க மோட்டிவேட் பண்ணி அவங்க சப்ஜெக்ட் மட்டும் எடுக்காம நல்லா மோட்டிவேட் பண்ணுவாங்க. அது ரொம்ப நல்லா இருக்கும். எல்லாமே சொல்லி தருவாங்க. கமெண்ட் செக்ஷன்ல போட்டாலும் அதை ரீட் கமெண்ட் செக்ஷன் ரீட் பண்ணி அது அப்படி இப்படிப்பா சொல்றது ரொம்ப நல்லா இருக்கும். மணி சாரும் ரொம்ப thanks சொல்லிக்கணும். ஏன்னா அவர் அவரோட கரண்ட் அஃபேர்ஸ் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு ma'am.
கண்டிப்பா weekly sessions.
revision Yes ma'am, ரிவிஷனுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு மேம்.
ஷூர் ஷூர். எந்த மாதிரி மெட்டீரியல்ஸ் எதுவும் யூஸ் பண்ணீங்களாப்பா?
மேம் மெட்டீரியல்ஸ்லாம் இல்லை மேம், நான் ஃபுல் அண்ட் ஃபுல் நான் ஃபுல்லாக நான் யூடியூப் videos தான்.
YouTube videos, course
ஏன்னா நான் கொஞ்சம் வெளியே வேலைக்கு போயிட்டு இருந்தனால ரொம்ப கஷ்டம் மேம். மெயின்ஸ்
ஒர்க் பண்ணிட்டே படிச்சீங்களா? ஒர்க்கிங் டைம் பா?
மேம் பார்ட் டைமாக போகுது
பார்ட் டைமா. அப்படி ஒர்க் போயிட்டு நீங்க படிக்கிறப்ப எப்படி அந்த டைம் ஹேண்டில் பண்ணீங்க?
ஆமாம், மார்னிங் டு ஆஃப்டர்நூன் வர ஒர்க் போவேன்.
ஒர்க் இருக்கும்,
ஆஃப்டர்நூன்லேருந்து ஈவினிங் நைட்டு அந்த மாதிரி நான் அலாட் பண்ணிக்கிறேன்.
ப்ரிப்பரேஷன் எடுத்துக்கிட்டீங்க.
Yes ma'am.
Super super. Next வர ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, அதாவது ஒர்க்கிங் பண்ணிட்டே வர ஸ்டூடெண்ட்ஸ்க்கு உங்களோட மோட்டிவேஷன் என்னவா இருக்கும்? நிறைய பேர் இந்த கொஸ்டின் என்ன கேக்குறாங்கன்னா, ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் என்னால படிக்க முடியுமான்ற மாதிரி ஒரு கொஸ்டின்ஸ் எல்லாம் வைக்கிறாங்க. சோ அவங்களுக்கு நீங்க கொடுக்கிற மோட்டிவேஷன் என்னவா இருக்கும்?
அவங்களுக்கு ஒன்றும் சே சொல்ல தேவையில்லை மேம். ஏன்னா அவங்களுக்கே தெரியும். அவங்க அதுக்கேற்றாப்புல அலாட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம நம்ம பண்ணுறத நம்ம நம்பிட்டோம்னா நம்மளை எல்லாமே நம்ப ஆரம்பிச்சிருவோம்.
நம்மளை நம்பணும்.
Yes ma'am, நம்ம பண்ணுறத நம்பினாலே போதும்.
Sure sure. Okay, thank you so much.
Thank you.